தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்திற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்களுக்கு பணி நியமன ஆணையை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வழங்கினார். தமிழகத்தில் வீடற்ற அனைவருக்கும் 2022ஆம் ஆண்டுக்குள் வீடு கட்டி கொடுக்க அரசு உத்தேசித்துள்ளது. இது தொடர்பான கணக்கெடுப்புகள் முடிந்து 8,03,790 குடும்பங்களுக்கு வீடுகள் தேவை என்று கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் நாட்டிலேயே அதிக அளவிலான திட்டங்களுக்கு மத்திய அரசிடம் ஒப்புதல் பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்ந்து வருகிறது. இதுவரை ரூபாய் 7,826.56 கோடி மதிப்பில் 2,21,692 வீடுகள் கட்ட ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. இந்த திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்காக தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்திற்கு தேவைப்படும் பொறியாளர்கள் மற்றும் இதர வல்லுநர்கள் ஒளிவு மறைவற்ற முறையில் நேரடி நியமனம் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி 64 உதவி பொறியாளர்கள், 17 இளநிலை பொறியாளர்களை தேர்வு செய்யும் பணி அண்ணா பல்கலைக்கழகத்திடம் ஒப்படைக்கப்பட்டு தேர்வு செய்யப்பட்டனர். அவர்களுக்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமைச் செயலகத்தில் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன், தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன், வீட்டு வசதித்துறை செயலாளர் தர்மேந்திர பிரசாத் யாதவ், தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய முதன்மை செயலாளர் மற்றும் மேலாண்மை இயக்குனர் சம்பு கலோல்கர் ஆகியோர் பங்கேற்றனர்.